அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 2026 சட்டசபை தேர்தலில் சந்தித்து வெற்றி பெற்று நம்ம முதலமைச்சராக வந்துடணும்னு சொல்லி எல்லோருமே ஒரு கனவோடு தான் இருக்கிறாங்க. இங்கிட்டு வந்து திமுக வந்து மீண்டும் நம்ம ஆட்சியை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த கனவுல இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி திமுக வீழ்த்தி நம்ம முதலமைச்சராக வந்துடணுங்கிற ஒரு கனவுல இருக்கிறாங்க. நாம் தமிழர் அவங்க சீமான் வந்து நம்மளும் வந்து வெற்றி பெற்று நம்ம சட்டசபைக்குள்ளே போகணும், ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறாங்க. புதுசாக ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகமும் திமுக அதிமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு அரசியல் களத்தை நகர்த்திட்டு போகிறாங்க. பிஜேபி என்ன பண்ணுறாங்க, அதிமுக மேலே சவாரி செஞ்சு எப்படியாவது நம்ம எம்எல்ஏக்களை வந்து இரட்டை இலக்கோடு நம்ம வந்து சட்டசபைக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் விஜயனுடைய அரசியலை பொதுவாக எல்லாருமே பேசினாங்க. அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் விஜயனுடைய அரசியலை ரொம்ப எதிர்த்தாங்க. இப்போ அதிமுக தரப்புலேருந்து விஜய் வந்து அதிகமாக எதிர்காட்டாலுமே திமுக தரப்புல வந்து விஜய் வந்து அதிகமாக வந்து எதிர்த்தாங்க. ஏன்னா நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையாக இருக்கிறாரு. இந்த தலைமை இப்படியோடு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெற்றி பெற்றலாம், மறுபடியும் வந்து நம்ம அதிமுகவுடைய ஆட்சியை கொண்டு வந்துடலாம், ஆட்சியை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நினப்போட இருந்தாங்க. அவங்க நினப்புகளை வந்து பொழப்பு கெடுக்கிற மாதிரி விஜய் வந்து புதுசாக தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டார். அவர் ஆரம்பித்து ஒரு 2 மாநாடு நடத்தி ஒரு தேர்தல் சுற்றுப்பயணம் போனார். மக்கள் ஓரளவு விஜயை வந்து எதிர்பார்த்தாங்க. ஓரளவு ஆதரவு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சினிமாவில் வந்து உச்ச நட்சத்திரமாக இருந்து இன்றைக்கி சினிமாவை விட்டு இன்றைக்கி அரசியல் வந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே விஜயை வந்து ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே பார்த்திங்கன்னா திமுகவுக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. எங்கே நமக்கு வருகிற வாக்குகளையும் வந்து விஜய் பக்கம் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக என்ன நினச்சாங்க அப்படின்னா அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பெரும்பாலும் திமுக இது விஜய் பக்கம் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். ரெண்டு பேருக்குமே அதிமுக திமுக ரெண்டு பேருக்குமே விஜயை கண்டாலே ஒரு பயம் இருந்தது. ஆனால் திமுக தரப்புல இருந்தும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் என்ன சொன்னாங்க, விஜயை வந்து இயக்குறது பாஜக தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. டெய்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் ஏதோ ஒரு வகையில் வந்து விஜய் வந்து கட்சியை ஆரம்பிக்க சொன்னதே வந்து பிஜேபி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சுக்கிட்டே வந்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து உண்மையாகிற மாதிரி தான் இன்னைக்கு நயினார் நாகேந்திரனுடைய செய்தியாளர் சந்திப்பு வந்து இருக்குது.
விஜயினுடைய கரூர் பிரச்சார கூட்டத்தில் அந்த கூட்ட நெரிசலை சிக்கி கிட்டத்தட்ட ஒரு 41 பேர் வந்து இறந்து போகிறாங்க. 41 பேர் இறந்து போனதை வச்சு எல்லா கட்சிகளுமே பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பாராத விபத்துன்னு சொல்லிவிட்டு ஒரு விஜய்க்கு கொஞ்சம் ஆதரவாக வந்து செயல்பட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் விஜய்க்கு ஆதரவாக இருந்தது யார் அப்படின்னா அதிமுகவும் பிஜேபியும் தான். 41 பேர் வந்து உயிரிழப்புக்கு வந்து விஜயும் வந்து பொறுப்பேற்றுக்கல, ஆளும் அரசும் வந்து பொறுப்பேற்றுக்கல. விஜயை பார்க்க போனாங்க, செத்து போயிட்டாங்க. விஜயினுடைய பேச்சை கேட்க போனாங்க, செத்து போயிட்டாங்க. அந்த திரை கவர்ச்சி, அந்த சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வரும்போது அவர் லைவாக வந்து மக்களை பார்க்க வரும்போது எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்க போனவங்களும் செத்து போயிட்டாங்க. கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததுனால அந்த மூச்சு விட முடியாமல் திணறி ஒருத்தரோட ஒருத்தர் கீழே விழுந்து மிதித்து இப்படிலாம் வந்து 41 பேர் வந்து இறந்து போனாங்க. இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா யாருமே பொறுப்பேற்றுக்கல. எல்லாருமே வந்து கை நழுவி விட்டு போயிட்டாங்க. அந்த 41 பேர் வந்து உயிரிழந்தாங்கல்ல, அந்த உயிரிழப்புக்கு வந்து இழப்பீடாக வந்து தமிழக அரசு வந்து ஒரு 10 லட்சமும், நடிகர் விஜய் அவர்கள் வந்து 20 லட்சம், பிஜேபி காங்கிரஸ் தலா 2 லட்சம், இது மக்கள் நீதி மய்யம் 1 லட்சம், இப்படி வந்து இழப்பீடு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் செத்தவங்க குடும்பம் இன்னைக்கு வந்து பரிதாப நிலையில தான் இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இறப்பை கொஞ்சம் கூட பொருள்படுத்தலை. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருப்பார், ரொம்ப மன கஷ்டத்தில் இருப்பார், நம்ம வந்து நம்ம போன அந்த பிரச்சார கூட்டத்தில் இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சென்னை விமான நிலையத்தில் இறங்கும்போது கூட, தனி விமானத்தில் போய் கீழே இறங்கும்போது கூட அங்கே இருக்கிற ஊழியர்களோட அவர் வந்து இப்போ செல்ஃபி எடுத்துக்கொண்ட ஒரு வீடியோவும் வந்து இன்றைக்கி வைரலாக வந்துக்கிட்டு இருக்கு. சரி, அவருக்கும் கொஞ்சம் ஒரு வருத்தம் இருக்கும். நம்ம முதல் முறையாக களத்துக்கு போகிறோம், மக்கள் இப்படி நெரிசலில் வந்து சிக்கிட்டு இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்கிற ஒரு வருத்தம் இருக்கும். இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறவங்கள வர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து வேணாம்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அரசியலுக்குள்ளே வந்துட்டார், அது இயல்பாக நடக்கிறது அப்படின்னு கூட போயிடலாம். ஆனால் இறந்த ஒரு குடும்பத்திற்கு நேரடியாக வந்து இன்றைக்கி அவர் வந்து ஒரு ஆறுதலை தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ பூரா வீடியோ காலில் தான் பேசி ஆறுதலை வந்து தெரிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 10 நாளைக்கு பின்னாடி ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சிக்கு நீங்கள் தலைவராகிட்டீங்க. உங்களுடைய அந்த பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி தான் 41 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அதை வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா, விஜய் அவர்கள் வந்து நேரடியாக களத்தில் வந்திருக்கணும். ஏதோ ஒரு அனுமதி கேட்டு ஏதோ ஒன்று களத்தில் வந்து வந்திருக்கணும், மக்களை சந்திச்சிருக்கணும். இன்றைக்கி அதை விடுத்து இன்றைக்கும் சென்னையிலே தான் இருக்கிறாரு. இன்னும் வந்து களத்தில் இறங்கலை. நான் வர்றதுக்கு பாதுகாப்பு கேட்டு காவல்துறையினர் வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அவங்க அனுமதி கிடைச்ச உடனே கண்டிப்பாக வந்து சந்திப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் தரப்புல இருந்து நம்ம வந்து கொஞ்சம் பார்க்கணும். எப்படின்னா, விஜய் வந்து ஒரு சினிமா ஸ்டாராக இருக்கிறாரு. அவர் வந்து திரைப்படங்களில் வந்து பூதாகரமாக தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் ரசிச்சிருப்பாங்க.
நேராக வரும்போது பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் இருக்கும். அந்த கூட்ட நெரிசலுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ விஜய் அவர்கள் வந்து திடீர்னு புறப்பட்டு கரூருக்கும் வர முடியாது. கரூருக்கு வந்தார் அப்படின்னா திரும்பி ஒரு அசம்பாவித சூழ்நிலைகள் வந்து ஏற்படக்கூடாதுங்கிற ஒரு பயமும் வந்து விஜய்க்கு வந்து இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னா வந்து சொல்ல முடியாது, இருக்குது. ஆனால் இன்றைக்கி விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த 41 பேர் வந்து உயிரிழந்தாங்க இல்லையா, அதில் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதை வந்து தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நபர் ஆணையம் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் வந்து அமைச்சு ஒரு 3 மாதத்துக்குள்ளே உங்களோட அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைச்சு அது வந்து விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜய் என்ன பண்ணுறாரு, சிறப்பு புலனாய்வு குழுவெலாம் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. விஜய் வந்து ஏற்கனவே ஒரு சென்னையில் ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினார். அப்போ அந்த மடப்புரத்து காளியம்மன் கோவிலில் காவலாளி அஜித்குமார் மறைவுக்கு வந்து தமிழக அரசு என்ன பண்ணாங்க, சிபிஐ விசாரணைக்கு வந்து விட்டுருந்தாங்க. சிபிஐ விசாரணை விடுறது இது காலதாமதமாகும், இது வந்து மக்களை ஏமாத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இதே விஜய் அவர்கள் வந்து அந்த போராட்டத்தில் வந்து பேசியிருந்தார். ஆனால் இன்னைக்கு என்ன கேட்குறாரு அப்படின்னா, சிபிஐ விசாரணை வேணும்னே வந்து சொல்கிறார். இப்போ அதிமுகவாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து விஜய்க்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ நேற்று எடப்பாடி பழனிசாமி பேசின ஒரு மீட்டிங்கில் கூட தாவேக்காவுடைய கொடியை வந்து மேலே உயர்த்தி வந்து ஆட்டியிருக்காங்க. இதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி, ஓஹோ விஜயினுடைய ரசிகர்கள்லாம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களோ அப்படின்ட்டு. ஆனால் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் தான் அந்த தாவேக்காவுடைய கொடியவே வந்து மேலே அசைச்சிருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி நயினார் நாகேந்திரனுடைய செய்தியாளர் சந்திப்பு பார்த்தீங்கன்னா, இது விஜயை இயக்குவதே வந்து பிஜேபி தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக தெரியுது. அவரே வாலண்டியாக வந்து சொல்கிறாரு, ஏன் நீங்கள் இந்த கேள்விலாம் கேட்குறீங்க, ஏன் வந்து கரூருக்கு விஜய் போகலை அப்படின்னு சொல்லி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து சொல்கிறாரு. அதில் சொல்கிறாரு, விஜய்க்கு போனால் வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, இது உங்கள் கரூரில் வந்து 41 பேர் வந்து மிதித்து கொல்லப்பட்டாங்க, அடித்து கொல்லப்பட்டாங்க, அதே மாதிரி விஜயும் போனாலும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யாரோ திட்டமிட்டு செய்தது மாதிரி தான் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்கிறார். விஜயை பாதுகாக்கிறதுக்கு பிஜேபி என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்களோ அதெல்லாம் எடுக்கிறாங்க. திமுகவை வீழ்த்துவதற்கு விஜயை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு விஜய்க்கு வந்து ரொம்ப ஆதரவாக செயல்படுறாங்க எடப்பாடி பழனிசாமியும் தமிழக பிஜேபியும். நயினார் நாகேந்திரனுடைய செய்தியாளர் சந்திப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிதிச்சும் அடிச்சுமே வந்து கொல்றாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் வர முடியாது, அவங்க வந்தாலும் வந்து அவர் உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த 41 பேருடைய உயிரும் வந்து மிதிச்சும் அடிச்சும் தான் யாரோ கொண்டது மாதிரி அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஒரு உள்நோக்கத்தோடு பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஆளும் அரசை வந்து எதிர்த்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக இவரை வந்து பேசுகிறார். ஏன் இப்படி துணிச்சலான பேச்செல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து புஸ்லி ஆனந்தையும் இது சிடி நிர்மல்குமாரையுமே தமிழக அரசுனால கைது பண்ண முடியல. இந்த சூழ்நிலையில் நம்ம இப்படி பேசி நம்மளை ஏதாவது கைது பண்ணால் இதை வச்சு ஒரு அரசியலை கொண்டு போயிடலாம், திமுகவினுடைய எதிர்ப்பை கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு துணிச்சலாக பேசுகிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் விஜய்க்கு ஆதரவாக இன்றைக்கி வந்து பிஜேபி வந்து செயல்படுது. இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க. இந்த 3 பேருமே வந்து சிபிஐ விசாரணை வேணும் தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சென்னை உயர்நீதிமன்றமே இந்த சிறப்பு புலனாய்வு குழு கொடுக்குற அறிக்கையை பொறுத்து அவங்க சிபிஐ விசாரணைக்கு அனுப்புவோமா, இதில் யார் உண்மை குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ தமிழக அரசு என்ன பண்ணாங்க, இந்த கரூர் சம்மந்தப்பட்ட அந்த அசம்பாவிதம் சம்மந்தப்பட்ட அந்த நிகழ்வை வந்து யார் யாரெல்லாம் வந்து வதந்திகள் வந்து பரப்புனாங்களோ அவங்க பூரா கைது செஞ்சாங்க. இங்கே நடக்கிற அரசியல் எப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து நம்ம வந்து திமுகவை வீழ்த்தி நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனால் விஜய் இந்த நகர்வுக்கு வரமாட்டார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம்.